PK Rammohan தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் 14 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal cinema viewers. So இன்னைக்கு நம்ம கூட ரெண்டு ஹீரோஸ் இருக்காங்க, Rio Anna And Vignesh Anna, teddy bear Anna.
Hero ஹீரோ காமெடியன்.
ரெண்டு ஹீரோஸ் அப்பெல்லாம் இல்லை, ரெண்டு ஹீரோஸ்.
அது
ஓகே, ஸோ இவங்க வந்ததை சொல்லுவீங்க ஜூன் 14 எல்லாத்துலேயும் சொல்லுவீங்களே,
June 14 June 14 June 14 June 14 Nenjamundu Nermaiyundu Odu Raja
June 14 Nenjamundu Nermaiyundu Odu Raja உலகமெங்கும் திரையரங்குகளில்
வெற்றி நடை போடும்.
போடுகிறது. வேற ஏதாவது இருக்கா?
இல்லை அவ போடும் தானே, இப்போயே சொல்லிடுறோம்.
சப்போஸ் நீங்க எங்களை பத்தி ஒரு ரூமர் கொளுத்தி போடணும்னா என் ரெண்டு ரூமர் கொளுத்தி போடணும், என்ன போட்டு கொளுத்தி போடணும்?
நான் பேசுறது எல்லாமே அவரை பற்றி ரூமர் தாங்க.
ஆஹா,
அது மட்டும் தான் நம்ம பேசுகிறோம். வேற நல்ல விதமாக நான் என்னைக்காவது அவரை பற்றி பேசியிருக்கேனா?
பார்த்தேன் பார்த்தேன்.
இப்ப போடுங்க.
நான் நல்ல விதமாக பேசினாதான் அது எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்டாக இருக்கும். வேற எங்கேயும் பேசியிருக்க மாட்டேன்.
சரி, சும்மா ஏதாவது சொல்லுங்க, இவரை பத்தி ஏதாவது நீங்க கொளுத்தி போடணும், அவர் வாழ்க்கையில ஏதாவது நல்ல செயல் பண்ணணும்னு என்ன சொல்லுவீங்க?
என் வாழ்க்கை நல்லது செய்யணும்னு அவரு.
நல்லது செய்யணும்னு நினச்சேன். ஏற்கனவே நிறைய செஞ்சுருக்கோம்.
ஆமா, நிறைய
ஸோ ஸ்ருதி அவங்கள்ட்ட கேட்டால் தெரியும். பல உண்மைகளை ஸ்ருதி கிட்ட இவர் மறைக்கிற பல உண்மைகளை அவங்களுக்கு எடுத்துட்டு போய் அதை பொது சபையில் வைக்கிறது நாங்கள் தான்.
வலிக்கல வலிக்கல.
நீங்க இவங்களை பத்தி ஏதாவது ரூமர் கொளுத்தி போடணும்னா?
அவரை பத்தியா? Not இன்ட்ரெஸ்டட்மா.
Not interested. Late ஆயிடுச்சுல இந்த டைம்ல ரூமர்லாம் சொல்ல மாட்டேன்.
சே சே அதெல்லாம் இல்லை, இந்த கேள்வினால தான் டைம் ஆயிடுச்சுன்றதுனால இல்லை, வேற.
சிச்சி, இல்ல இல்ல, அந்த கேள்விக்கு நீங்க வேணா எல்லா இன்டர்வியூ போய் எடுத்து பாருங்க.
ஓகே,
அவரை பத்தி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொன்னா not interested அப்படின்ற.
ஏன் அப்படி?
நாட் இன்ட்ரெஸ்டட்னா not interested தானே சொல்ல முடியும். இல்ல அவரை பத்தி ரூமர் கொளுத்தி போடணுன்ற எண்ணம் எனக்கு வந்ததே கிடையாதுமா.
ஓ, இவ்வளோ எப்படி
ஆனா எனக்கு நிறைய வந்திருக்கு.
இரு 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 இரு, இன்னும் முடிக்கல நானு.
பண்ணலாம்?
இப்ப வரையும் அவருக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அதற்குண்டான மொத்த வேலைகளையும் நான் செய்வேன். செய்ய செய்யன்னு செய்வேன்.
ஓகே, எனக்கு உங்ககிட்ட ஒரு டவுட். சரண் மீனாட்சியில மீனாட்சி கண்டினியூஸா மாத்துனாங்கல்ல, மாத்தவே இல்லை, மாத்தல, மீனாட்சி மாத்தவே இல்லை.
மீனாட்சி மகன் இருமா இருமா, தண்ணி கிண்ணி சாப்பிட்றியா?
இல்ல சரண் வந்து எல்லா
இல்ல தண்ணி கிண்ணி சாப்பிட்டுருக்கியா?
வெளுத்து விடுவாங்கல்ல, சரவணன் எல்லாம் மாத்துனாங்க, ஏன் மீனாட்சி மாத்தவே இல்லை? நான் ரொம்ப உங்களை பார்த்தா இது கேட்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஏன் மாத்தல?
அப்படியா? இது கேமரா ஆன் பண்றதுக்கு முன்னாடி கேட்டிருக்கலாமே, பார்த்த உடனே கேட்கறதா இருந்தா. அதுக்கான விட வந்து சேனல்ல நானுமே கேட்டிருக்கேன்.
ம்
அதுக்கான பதில் கரெக்டா வந்ததில்லை.
ம்
ஆனா மீனாட்சி 2 தடவை மாறி இருக்காங்க. முதல்ல வந்து ஸ்ரீஜா இருந்தாங்க, அதுக்கப்புறம் இவங்க வந்தாங்க, அதுக்கப்புறம் இவங்களே தான் த்ரூ அவுட்டா இருந்தாங்க.
இல்ல, அது ஸ்ரீஜா இவங்க மட்டும்தான் மாறல.
என்னோட ஐ மீன் நான் பண்ண சீசன்ல ஏன் அது நடந்ததுன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி வரையும் அங்க இருந்த சுச்சுவேஷன்ஸ் தான் காரணம்.
ம்
ஃபர்ஸ்ட் அவங்களும் இர்ஃபானும் அவங்களோட சீசன் ஸ்டார்ட் பண்ணப்போ தவிர்க்க முடியாத சில காரணங்கள்னால இர்ஃபான் வெளியே போயிட்டாரு.
பண்ணாங்க கவின்.
இப்போ இர்ஃபான் வெளியே போறதுனால அவங்களும் ப்ராஜெக்ட் ட்ராப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ அவங்க ப்ராஜெக்ட்ல அப்படியே இருந்தாங்க.
ம் ம்
கதையை அதுக்கேற்ற மாதிரி வேட்டையன் அப்படின்ற இன்னொரு கேரக்டரை கொண்டு வந்தாங்க உள்ளார.
ம்
ஸோ அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். மீன் வெற்றி உள்ளார வந்தார். ஸோ வெற்றியை வந்து சரவணனா கேரி பண்ண முடியலன்றது சேனலோட டிசிஷன்.
ம்
ஸோ வெற்றியும் போகும்போது இது ரெண்டுமே அவங்கனால தவிர்க்க முடியல. ஸோ மூணாவதாக இன்னொரு சரவணன் வரும்போது அவங்களோட சுச்சுவேஷன் அவங்களே இருந்தாகணுன்றது தான் மாறுச்சு. ஸோ அப்படி தான் எனக்கு முன்னாடி இருந்த 3 பேருக்கும் நடந்தது. ஸோ 3 சரவணன் மாறும்போது
எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு, இப்போ புரிஞ்சதில்ல உங்களுக்கு.
சீரியஸா வந்து
சீரியஸான பதில் வந்தது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கா?
ம்
ஏன் ஆச்சரியமா இருக்கு?
நீங்கள் ஏன் சீரியஸாலாம் பதில் சொல்கிறீங்க?
ஏன் உண்மையை பதிலா சொன்னா எல்லாரும் ஆச்சரியப்படுறீங்க? இதுதான் உண்மை.
கேமரா ஆஃப் பண்ணியிருந்தாலும் உண்மை வந்திருக்கும், நீங்களே சொல்லிட்டீங்கல்ல.
சரி இல்லம்மா, மீனாட்சி அவங்களா இருக்கும்போது மீதி 3 சரவணனும் தவிர்க்க முடியாம 3 பேரும் வெளியே போனாங்க. ஸோ அதனால அவங்க அப்படியே ஹோல்ட் ஆனாங்க,
ம்
அதுக்கு எந்த காரணமும் கிடையாது,
அவ்வளோதான்.
ம் அதுவும் வந்துச்சு.
அதுவாக நடந்துச்சு.
அதுவா நடந்ததுதான்.
ஓகே, சுட சுட சென்னை. நீங்க வந்து ஆங்கரா இருந்தப்போ சீரியஸாவே நான் சாட்டர்டே ஸ்கூல் போகாமல்லாம் பார்த்துருக்கேன் உங்களோட ஷோவை.
நீங்களும் ஸ்கூல் டைம்ல இருந்தே பார்க்குறீங்களா? நானும் ஸ்கூல் டைம்ல இருந்தே பார்க்குறேன்.
நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து நான் இப்போதான் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ 20 இயர்ஸ் தான் ஆச்சு.
காலேஜ் எல்லாம் முடிச்சிட்டீங்களா?
நான் டிஸ்கன்டினியூ பண்ணிட்டேன்.
காலேஜ் எல்லாம் முடிச்சிட்டீங்களா?
சுட சுட சென்னை பார்க்கறதுக்கு ஸ்கூல் லீவ் போட்டால் டிஸ்கண்டினியூ தான் பண்ணணும் காலேஜை.
காலேஜ் ஆமா,
அப்புறம் என்ன ஐஏஎஸ் ஆக முடியும்?
அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எனக்கு என்ன பர்சனல்
இருந்தாலும் நான் ஸ்கூல் போகும்போது உங்களோட ஷோ பார்த்தேன்னு சொல்லியிருக்க வேண்டாம். பகீர்னு இருக்கு.
இல்ல, அதான் உண்மையும் கூட.
ம்.
எங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, ஷோக்காகலாம் லீவ் போட்டிருக்கே அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. ஏன்னா அந்த டைம்ல வந்து உங்க மேல எனக்கு பயங்கரமான கிரேஸ் இருந்தது. ஆனா நிஜமாவே வந்து ஆஃப்டர்
இப்போ இல்லையா?
இப்ப இல்ல.
இப்போ இல்லையா?
சீரியலை பார்க்கும்போது ஒரு நிமிஷம் ஹார்ட்
அதுக்கு பதில் சொல்லுமா? இப்ப இல்லையா?
அதான் சொல்லிட்டு இருக்கேன். சீரியல் வந்தோடனே டக்குன்னு என்ன ஆச்சு இவருக்கு, ஏன் இப்பெல்லாம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு எனக்கே தோணுச்சு. ஏன் அப்படி பண்ணீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா?
முதல்ல மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே கொட்டுற உங்களை மாதிரி ஒரு ஆங்கருக்கு நான் பார்த்ததே இல்லை. எதுக்காக போய் சீரியல்லாம் பண்ணீங்க? நீங்க போனோடனே ஏன் இப்படி போனாரு அப்படின்லாம் தோணுச்சு.
அது உங்களை அதுக்கு முன்னாடி உங்களை ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு, எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. வரையா
அப்படியே சொல்லுது.
ஆங்கரை தாக்கிய ரியோ, இதான் டைட்டில்.
ஐயோ இல்ல,
பெண் ஆங்கரை தாக்கிய ரியோ.
தெரியும்
அதற்கான காரணம் வீடியோக்குள்ள போய் தயவு செய்து பார்த்துருங்க. இல்ல, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அந்த ஐ மீன் லைவ்ல என்ன பண்றதுன்னு தெரியல.
ஆன்சர். ம் ம்
லைவ்ல என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் நான் பண்ணிட்டேன்.
ஆமா, படுத்துட்டு பண்ணிட்டீங்க, உருண்டு பண்ணிட்டீங்க, புரண்டு பண்ணிட்டீங்க.
அதுக்கு அடுத்து அப்படின்ற ஒரு கேள்விதான். எப்படிம்மா நான் பதில் சொல்றதா இல்லை நீயே பேசுறியா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் லைவ்ல என்னெல்லாம் பண்றனோ அது எல்லாமே நான் பண்ணிட்டேன். அடுத்து அப்படின்ற கேள்விதான் என்னை சீரியலுக்கு கொண்டு போச்சு.
ம்
அடுத்து என்ன நான் யோசிக்கும் போது எனக்கு தானா வந்த வாய்ப்பு தான் சரவணன் அப்படின்ற கேரக்டர். ஸோ அது ஒரு பெரிய மார்க்கெட்டாக நான் பார்த்தேன். சரவணன் அப்படின்ற கேரக்டருக்கு உண்டான வேல்யூ எனக்கு முன்னாடி பண்ணவங்கலாம் அவ்வளோ நல்லா பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்ற கொஸ்டின்குள்ளார தான் நான் உள்ளுக்குள்ளார போனேன். ஒரு சின்ன ஆசை ஒன்று இருந்தது. சரவணன் மீனாட்சி அப்படின்ற சீரியல் வந்து நிறைய ஃபேமிலி பார்க்கக்கூடிய ஒரு சீரியலாக இருந்தது. ஸோ எனக்கு ஒரு நல்ல ரீச் இருக்கும், ஒரு நல்ல ரெக்கக்னேஷன் கிடைக்கும் அப்படின்றனால தான் நான் அதுக்குள்ளார போனேன்.
சப்போஸ் நீங்க சரவணனா நடிக்கிறீங்கன்னா யார் மீனாட்சியா நடிச்சா நல்லா இருக்கும்? திருப்பி ரக்ஷிதாவே நடிச்சா நல்லா இருக்குமா?
என் மனசுல உள்ள பாரமெல்லாம் இறங்கிருச்சு.
இல்ல யார் நடிச்சா நல்லா இருக்கும்?
இல்லை, என்கிட்ட யாருன்னு தான் கேட்குறாங்க.
இல்ல ரக்ஷிதா நடிச்சா நல்லா இருக்குமா, இல்ல யாராவது நடிச்சா நல்லா இருக்குமா?
என்கிட்ட
இல்லை, நான் வேற கண்டிப்பாக வேற மீனாட்சி மாற்றுவேன்.
யார் நடிச்சு இப்போ இருக்கிற யூடியூபர்ஸ்ல சொல்லலாம், இல்ல ஏதாவது ஹீரோயின் சொல்லலாம்.
மேகா ஆகாஷ் நடிச்சாங்க.
ஐயோ
மேகா ஆகாஷ் மீனாட்சியா?
ஏன்?
I just can't imagine.
Why me Saravanan, Megha Akash, Meenakshi, it will go with complete.
நீங்க சரவணன்னா Megha Akash Meenakshi.
இது
தெரியாம இந்த கேள்வி கேட்டேன்னு நினைக்கிறேன். மேகா ஆகாஷ்
நான் என்ன என்ன இந்த பிள்ளை பாருங்க
இருந்தாலும் பழனிசாமி பழனிசாமி இருந்தாலும் உனக்கு இவ்வளவு ஆசை ஆகாது பழனிசாமி.
Exactly the same.
அந்த பொண்ணு அனுபவிச்சு சிரிக்குது.
ஐயோ தூக்கமே போயிடுது.
ஐயா. ஏங்க ஏன் மேகா ஆகாஷ் பாரா நடிக்கணும்னு நடிக்கக்கூடாதுங்களாங்கய்யா?
நினைக்கலாங்க ஐயா, ஓடுங்க.
ஆ
ரெண்டு பேரும் தான் பேசுறீங்க, நான் சிரிச்சுட்டே தான் இருக்கேன்.
எந்த என்னம்மா நீங்க எங்க இன்டர்வியூல பார்த்துட்டு வந்திருக்கணும் நீங்க.
ஓ சரி, நான் படத்தை நான் பார்த்து தானே இந்த இத்தனை நேரம் தூங்காம தூங்காம.
ஜிஜோ
அப்புறம் எப்படி
சரி, நம்ம ஒரே ஒரு கொஸ்டின் படத்தை பத்தி கேட்போமா? இந்த படம்
அதோட முடிச்சுக்கலாமா?
சாய்பாபா கர்த்தரே. ஓகே, இந்த
சாய்பாபா கர்த்தர், என்ன ஒரு சமய நல்லிணக்கம் அப்பா.
படம் பேரே மறந்துட்டேன் உங்களால.
அட பாவி,
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
நெஞ்சம் உண்டு ஓடு ராஜா.
நீங்களும் இந்த மாதிரி மறந்துடாதீங்க.
அந்த மாதிரி நீங்கள் இது போல் நீங்கள் மறக்க முடியாமல் இருக்கக்கூடிய அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒரே படம் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, ஜூன் 14 முதல்.
நெஞ்சமுண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, ஜூன் 14 முதல்.
ஒரே நிமிஷம் நான் கொஸ்டின் முடிச்சுக்கிறேன்.
கேட்டு
இந்த இன்டர்வியூ ரொம்ப ஜாலியா இருக்க போகுது,
நான் கடவுளே. ஓகே, இதுல வந்துட்டு
கடவுளே,
ரொம்ப டிவைனாவும் இருக்க போகுது.
4 கடவுள் வந்திருக்கு.
நான்
முதல் ஆன்மீக இன்டர்வியூ இது நமக்கு. கடவுளே,
இந்த படத்தை வந்து நீங்க எப்படி சூஸ் பண்ணீங்க? நீங்க எப்படி சூஸ் பண்ணீங்க? அண்ட் நீங்க
இந்த படத்தை நான் சூஸ் பண்ணல,
இந்த படம் தான் எங்களை சூஸ் பண்ணுச்சு. அதானே
நான் வேற சொல்ல வந்தேன்.
சொல்லுங்க.
இந்த படத்தை நான் சூஸ் பண்ணல, டைரக்டர் தான். ஐ மீன் டைரக்டரும் விக்கியும் தான் என்ன சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிதான் சொல்லணும்.
என்ன ரீசனா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க உங்களை சூஸ் பண்ண?
வேற ஆள்
இந்த மாதிரி வச்சு இன்டர்வியூல
ஏன் என்ன அவர் என்ன
கிடைக்கலன்றதால
செய்யலாம்னா
அடுத்த தெருவிலையா இருக்காரு? அங்கதானே இருக்காரு, அப்படியே கேளுங்க.
நான் அவர்கிட்ட வேற கேள்வி கேட்பேன், நீங்க சொல்லுங்க.
அப்படியா? அவர்கிட்ட கேட்கற கேள்வி அசிங்க அசிங்கமா கேட்கணும் அவரை.
எனக்கு வேற கொஸ்டின் பேப்பர்.
என்ன
டெடி பேர் அண்ணா, அவங்க என் ஃபேவரட் அண்ணா, நான் கேட்க மாட்டேன்.
அந்தால பார்த்தா டெடி பேர் மாதிரியா இருக்கு.
ஆமா.
உங்களுக்கு தெரியாதுங்க, பெண்களுக்கு தான் தெரியும். அது உங்களை ரசித்த காலத்துல உங்களையும் டெடி பியர்னு சொல்லியிருக்கோம்.
இல்ல இல்ல, அவர் எப்பவுமே டெடி பேர் மாதிரி தான் இருந்தது இல்லைங்க, அவர் சும்மா தான் இருந்திருக்காரு. ஆ ம்.
இல்ல அந்த உன்னோட பள்ளி ஞாபகங்கள் எனக்கு.
ஆக்சுவலி வந்து எனக்கு உங்க பார்த்து கூட ஆங்கர் பண்ணணும்னு ஆசை வந்திருக்கு ஸ்கூல் டேஸ்ல.
அப்படியா?
எஸ்,
ஐயோ சரி.
பத்தியா? அதான்
இந்த கேள்வியை வச்சுப்போம்.
இல்ல எதனால நீ கேட்ட கேள்வியை மறந்துட்ட.
நீ அதாம்மா இங்கே பாருப்பா, ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்க. எதை பார்த்து ஆசைப்படுறோமோ அது மாதிரி தான் ஆகும் நம்ம.
ஐயோ, எனக்கு ஏதாவது சீரியல் வந்துருமோ?
நீ ஒரு நல்ல அதான். This is unexpected.
இந்த இன்டர்வியூல என்ன ரொம்ப மரியாதையா ட்ரீட் பண்றாங்க. எனக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு இந்த இன்டர்வியூ.
நான் என்ன நினைச்சேன், ஐயோ அதே மாதிரி ஆங்கர் பண்ணிடணும்னு சொல்லணும்னு நினைச்சேன். ஐயோ அப்போ எனக்கும் சீரியல் வந்துடும்.
நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலாமா? Can you allow me?
S.
இந்த படத்துல ஏன் என்ன ஹீரோவா யோசிச்சாங்க அப்படின்னா, முதல்ல நான் டைரக்டர்கிட்டயும் மதிக்காத மதிக்காத, ஏன் அவர் மைக்க புடுங்கிங்க, என்ன என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, புடுங்குங்க அவர் மைக்க. புடுங்கிட்டீங்களா? எதனால என்ன ஹீரோவா சூஸ் பண்ணாங்கன்ற கேள்வியை டைரக்டரை பார்த்து நானுமே கேட்டேன். எதனால சிரிக்காதப்ல? Very fun interview is this.
O
ஐயோ.
புறா சிரிச்சு முடியுமா? டீ சாப்பிடுவா நானு?
இல்லை இல்லை இல்லை, போங்க போங்க.
இல்ல அப்படியே டீ சாப்பிட்டுட்டே போவோம்.
ஏன் நீங்கள் இது பண்ணி
ஆ
குர்ரா
ஏங்க அதுதான் தப்புங்க. இது என்ன காப்பி வித் டிடியா?
இப்போ ஒன்னா அவமானப்படுத்தினாரு அவரு.
பரவாயில்ல, அண்ணா நீங்க பண்ணலாம்.
Teddy bear.
பாத்துக்க, உன் ஸ்கூல் டைம்ல நீ எனக்கு ஃபேனா இருந்திருக்க, இப்ப அண்ணா நான் அவரை கொஞ்சிக்கிட்டு இருக்க, அதனால என்னை அவமானப்படுத்துவியா நீ?
ஆனா நீங்க தான் தீர்வு நடிச்சீங்கல்ல, நான் வீடியோ தான் நான் இருந்தேன். நீங்க ஆன்சர் சொல்லுங்க.
ஏங்க கேட்டு கேட்டு வாங்கிக்காதீங்க அந்த பிள்ளைகிட்ட.
பாருங்க, நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன், கேட்க கேட்க அந்த பிள்ளைய நீ அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க.
இல்ல எங்க வீட்ல என்ன உண்மைதான் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
உன் வீடு எங்க இருக்கு?
கோயம்புத்தூர்ல இருக்கு.
அவங்கள்ட்ட வந்து பொய் சொல்ல சொல்றேன் நான். சரி ஓகே, எதுக்கு என்னை ஹீரோ? ஆமா இப்பதான் தோணுது, எதுக்கு என்னை ஹீரோவை கூப்பிட்டாங்க சரவணன் மீனாட்சியில?
இல்ல இல்ல தமிழ் மீனாட்சியில இந்த படத்துல
இங்கேங்க
இங்கேயா? அதே தான் நானும் டேரக்டரை பார்த்து கேட்டேன், என்ன தைரியத்துல நீங்க என்ன ஹீரோவா யோசிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, ஒரு காமன் மேன் தான் இதுல ஹீரோவா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து அந்த காமன் மேனுக்கு நீங்க சூட் ஆவீங்கன்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னாரு.
ரொம்ப ஆனஸ்டான ஆன்சர்.
இந்த பொண்ணு சொல்லும், என்ன சீரியஸா பதில் சொல்றாரு அப்படிங்க.
இல்ல ஆனஸ்டான ஆன்சர்.
சொல்லுமா?
காமன் மேனா அழகா நீட்டா நடிச்சிருக்கீங்க.
எஸ். ம்
அதான் சீரியல் போனதுக்கு அப்புறம் தான் என்னை பிடிக்கல, அப்புறம் நான் அழகுன்ற.
ஹீரோ ஆயிட்டீங்கல்ல, இப்ப பிடிக்கும்.
ம் அடுத்த கட்ட வயசுல
கெத்தா? எஸ். நீங்க சொல்லுங்க அண்ணா, இந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதி முடிக்கும் போது 2 இயர்ஸ் ஆச்சுல ப்ரொடியூசர் கிடைக்கிறதுக்கு, அந்த ஸ்ட்ரகிள் வந்து எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஓகே ஓகே ஓகே.
அண்ட் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிப்பீங்க ஆப்வியஸ்லி வந்து ப்ரொடியூசர் தேடி போகும்போது கதை சொல்லணும், ரிஜெக்ட் ஆகும், இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? அண்ட்
நிறைய ப்ரொடியூசர் தேடி போய் ரிஜெக்ட் அப்படி இல்லை. கார்த்திக்கு சில இடங்கள்ல கதை சொல்றப்ப சில கசப்பான அனுபவங்கள் உண்டு. படுத்துக்கிட்டே கதை கேட்டது, பக்கத்து ரூம்ல இருந்துட்டு கதை கேட்டது, இந்த மாதிரியான சில அனுபவங்கள் உண்டு அவனுக்கு. அது அவனுக்கு ரொம்ப கசப்பான அனுபவம். அதை தாண்டி ப்ரொடியூசர் தேடும் போது நிறைய ப்ரொடியூசர்ஸ் இருந்தாங்க. நமக்கு டைரக்டா black sheep அப்போ வளர்ந்துகிட்டு இருந்த நேரம், ஸ்மைல் செட்டையா இருந்த நேரம், அப்போ கூப்பிட்டு ஒரு 2 கோடி ரூபாய்க்கு படம் பண்ணலாம்ப்பா, 3 கோடி ரூபாய்க்கு படம் பண்ணலாம்ப்பா, நான் பண்றேன், அந்த மாதிரி சொன்னவங்க நிறைய இருந்தாங்க. ஆனா நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இது பண்ணுனா ஒரு பேனர்ல பண்ணா அது ரிலீஸ் ஆகுறதுக்கும் எந்த ஸ்ட்ரகிளும் இல்லாமல் ஒரு படம் எடுத்தா அது அட்லீஸ்ட் ஒரு 6 to 8 மாசத்துக்குள்ளேயாவது ரிலீஸ் ஆயிடணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தோம். அதை நான் சொல்லி சொல்லி நான் தான் தடுத்துக்கிட்டே இருந்தேன். இல்லை இது வேணாம், அது வேணாம், அது வேணாம், கொஞ்சம் பேனராக ட்ரை பண்ணுவோம், பேனராக ட்ரை பண்ணுவோம்னு. அதனாலேயே எனக்கு ஒரு வருஷம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் பயங்கர எனக்கு பயம் வந்துருச்சு. நம்ம வந்ததெல்லாம் விட்டுக்கிட்டே இருக்கோம், இது எவ்வளோ நாள் இப்படி விட்டுக்கிட்டே இருக்க முடியும். ரெண்டாவது இவனும் இதை நம்பியே கார்த்தியும் அதை நம்பியே டிராவல் பண்ணிட்டு இருக்கப்ப இப்போ இப்படியே கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்ற பயம் எனக்கு வர ஆரம்பிக்கிற நேரத்துல தான் எஸ்கேயோட அதுக்கு முன்னாடி ஸ்டோன் பெஞ்சுக்கு நம்ம கொடுத்துருந்தோம், அடுத்து எஸ்கேக்கும் போச்சு. இந்த ரெண்டு இடமுமே பயங்கர பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் நமக்கு. அதில் எஸ்கே ப்ரோ இமீடியட்டாக பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோ.
ஓகே, ஸோ நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு. இது ரெண்டு பேர்ல யார் ரொம்ப நேர்மையா இருப்பீங்க?
ஓடு ஓடு ராஜா.
ஓடு ராஜா. உங்க ரெண்டு பேர்ல யார் நேர்மையா இருப்பீங்க?
ஆப்வியஸ்லி நீங்கள் அவரை கேட்டாலுமே சொல்லுவார் நான் தானே.
முடி முடி முடி, சிரிச்சு முடி.
சப்போஸ் இன்ஃபேக்ட் ஒரு நாள் நீங்க வந்துட்டு இந்த அண்ணா மாறிட்டீங்க, நீங்க இவங்கள மாறிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் விஷயம்.
நான் ஃபஸ்ட்டு என்னோட கெட்ட பழக்கங்கள் எல்லாத்தையும் விட்டுருவேன். அவரை மாதிரி ஆகணும்னு ட்ரை பண்ணுவேன். அதாவது விக்னேஷ் மாதிரி ஆகணும்னு ட்ரை பண்ணுவேன்.
அப்பா.
இதுக்கெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் பதில் சொல்லிடுறது. ஏன்னா அந்த டர்ன் வர்றப்ப அதையே சொல்ல முடியாதுல்ல.
வீட்டுல எந்த பொண்ணை பார்த்துருக்காங்களோ உடனே போய் கல்யாணம் பண்ணிடுவேன். அவரா இருந்தா.
ஓகே, இப்போ விக்னேஷ் அண்ணாக்கு என்ன மாதிரி பொண்ணு நம்ம பார்க்கலாம்? ம்.
பொண்ணு பார்க்கலாமே, எந்த மாதிரி பொண்ணுன்னா வேண்டாம், பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
உங்களுக்கு என்ன, ஏன் கல்யாணம் பண்ண மாட்டீங்க நீங்க?
இல்லைம்மா, எனக்கு ஒன்றும் பெருசாக வயசாயிரல.
சொல்லுங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பால்ய விவாகம் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை, அதனால இத்தனை வருஷம் நான் கல்யாணம் பண்ணிக்கல.
சாரி, உங்களை வசந்த ஓட்டிருக்க கூடாது, என் தப்பு தான், மன்னிச்சிருங்க.
இல்லைம்மா, இப்போதான் நம்ம கல்யாண வயசே இப்போதான் வந்திருக்கு. நம்ம இதுக்கப்புறம் தான் பொண்ணு தேடணும் பண்ணணும்.
இவர் யாரோ இருக்காங்கன்னு சொன்னாரு உண்மையா?
எப்படி இப்படி எல்லாம் வாழ்றாங்க மனசாட்சியே இல்லாம.
ஸ்கூல் டைம்ல இருந்து ஷோ பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாம் வாழ்றப்ப இந்த உலகத்துல எனக்கு என்ன பிரச்சனை?
சை, இப்ப தெரியுதா நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன்னு?
மன்னித்து விடும் ஐயா,
நான் ஸ்கூல் படிக்கிறப்ப அவர்கிட்ட நான் ஃபோன்ல பேசியிருக்கேன், அவர் ஷோல.
இது டூ மச்.
ஏன் உண்மையிலேடா, நீ என்ன, நான் ஏன் உண்மையை தானே பேசுவேன்.
எவிடன்ஸ் ப்ளீஸ்.
அதான் இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேனே அந்த கேள்விக்கு பதில்.
அவர் டீ எடுத்து என் மேல கொட்டிட போறாரு இப்போ.
சிச்சி அப்படியே கூட்டத்தான் இருந்தா என் மேலதான்.
ஆமா, rj vigneshkanth வந்து பள்ளி பருவத்தில் இருக்கும்போது நான் சன் மியூசிக்ல ஆங்கரா இருந்தேன். ஆமா,
அவர்லாம் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன்.
நீங்க நெக்ஸ்ட் சொல்லுங்க, கவுண்டர் கொடுங்க.
அது வந்து நான் ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன். ஏன்னா என்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஒரு பையன் எனக்கு வந்து கூப்பிட்டு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து என்னை ஹீரோ ஆக்கி விட்டு அழகு பார்க்கறான் பாத்தியா, அப்படி இன்ஸ்பயர் பண்ணியிருக்கேன் நான்.
நான்
வாய்ப்புலாம் இல்லைங்க, அது என்ன வாய்ப்பு கொடுக்குறதா? அது அதுக்கு ஒரு ரோலு, அந்த ரோலுக்கு இவர் தான் ஆப்டுன்னு வந்து உட்காந்துட்டார், முடிஞ்சு போச்சு.
கவுண்டர் ப்ளீஸ். அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், கவுண்டர் கொடுங்க.
Not interested.
Okay, இந்த படத்தை பத்தி ஆடியன்ஸ்க்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்ன சொல்லணும்?
எல்லாமே ஆடியன்ஸ்க்கு தான் சொல்கிறோம்.
இந்த இன்டர்வியூ மாதிரி இருக்காது, படம் நல்லா இருக்கும்.
ஓகே,
சீரியஸ்லி?
இப்போ இவங்க சிரிக்கிறாங்கல்ல, இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த மாதிரி 2 மணி நேரம் தொடர்ந்து சிரிக்க வேண்டுமா?
இந்த மாதிரி இருக்காது, இந்த மாதிரி.
ஜூன் 14 உங்கள் அபிமான திரையரங்குகளில் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
ஆண்டவா. ஓகே, ஹீரோவா இப்போ ஒரு ஃபிலிம்ல பண்றீங்க.
ஸோ
ஸோ எப்படி இருக்கு உங்களுக்கு? Because சின்ன திரையிலேருந்து வெளி தெரியும், பிக் ஸ்க்ரீன் ஆப்வியஸ்லி உங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், உங்க வீட்டுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், எங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அதெல்லாம் நீங்க பூர்த்தி பண்றதுக்கு என்னென்ன ஸ்ட்ரெயின் பண்ணீங்க? ம்.
ஏதாவது வேலை செஞ்சிங்களான்னு கேட்குறாங்க.
ஆ, வேலை செஞ்சேன், நல்லா கடுமையா உழைச்சேன் நான். ஏதாவது நான் சொன்னா நீ ஏதாவது கேவலமா கேட்ப, அப்புறம் அதனால
அந்த பொண்ணு கேவலமாக கேட்கவே
ஓகே, நான் சத்தியமா கேட்க மாட்டேன்.
இல்ல. இந்த
கேட்காது. நீங்கள் சும்மா சொல்லுங்களேன், ஒரு எஃபர்ட் நீங்கள் என்ன போட்டீங்கன்னு சொல்லுங்க, அந்த பொண்ணு என்ன பண்ணுன்னு நான் சொல்கிறேன், சொல்லுங்க.
ஆமா.
படத்துல வந்து நான் எஃபர்ட் போட்டதுன்னு பார்த்தா, அதான் இந்த நீ தான் இந்த பொண்ணு தான் நீங்க.
ஏன்ட்ட நான் தான் இந்த பொண்ணு. இப்போ
இந்த படத்துல வந்து நான் ஹார்ட் ஒர்க் அண்ட் எஃபர்ட் போட்டதுன்னா டான்ஸுக்கு தான் எஃபர்ட் போட்டிருக்கேன்.
ஒரு நிமிஷமா டான்ஸ் டான்ஸ்
ஐயோ ஐயோ, அவர் உண்மையிலே சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல, ஏன்னா
நீங்க டான்ஸ் ஆடுறதுக்கு எதுக்கு சீரியல் நடிச்சுக்க?
நான் ஒரு வாட்டி தான் சொன்னேன்.
எப்படி இருந்தது?
அதை தாண்டி நான் வந்து ஹார்ட் ஒர்க் எஃபர்ட் போட்டேன் அப்படின்னா இந்த படத்துக்காக கொஞ்ச நாள் வந்து நான் ஃபுட்டு டயட்டு அதுலலாம் இருந்தேன். நான் ஜிம்முக்கெல்லாம் நான் போனேன்.
எஸ், டயட்டுக்கு ஒரு ஃபுட்டு வரும் அவர் வீட்டில இருந்து, அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் சாப்பாடு சாப்பிடுவார். அதுதான் டயட். ஏன்னா ஃபுல்லாக வெள்ளரிக்காய், மாங்காய், பச்சடி எல்லாத்தையும் சாப்பிட்டுவிட்டு அப்புறம் ப்ரொடக்ஷனில் வைக்கிற சிக்கன் மட்டன் ரெண்டையுமே சாப்பிடலாம். உன் ஷோக்கு லாஃப் ட்ராக்கே தேவையில்லை இல்லைம்மா, நீயே லாஃப் ட்ராக் தான்.
கிளாஸ் டீ இருக்கு, நீங்க ஊத்தி குடிங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
ஏ இருடா போலாம்.
பிரதர் எனக்கு நிஜமாவே பிரதர் அப்படியே இந்த பிள்ளைய மண்டை பிரதர் பயங்கரமா.
அந்த கொட்டின விஷுவலையும் இந்த டைலாக்கையும் சேர்த்து ப்ரொமோவில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஆமா, கடுமையாக தாக்கிவிட்டார் ரியோ. சரி சாரி,
இந்த ஒரு சிலர்லாம் யோசிப்பாங்க.
இப்போ உன் மேலே மான நஷ்ட வழக்கு போட்டால் என்னம்மா பண்ணுவ? அதுக்கான எல்லா எவிடன்ஸும் இருக்கு இந்த
இல்ல இல்ல
அண்ணா டெலிட்
வீடியோவில்.
பாருமா, ஏமா இங்க பாருமா, இந்த நிறைய பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க வந்து ஏதாவது கிண்டல் பண்ணும்போது இல்லை பொண்ணுங்க மேலே பயங்கரமா கோவம் வரும்போது சீப்போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் கிடையாது.
பண்ணீங்களா வீடியோவை?
ஈவிரக்கம் இல்லாமல் நான்லாம் அடிப்பேன் தெரியுமா, அடிப்பேன், கிள்ளி வச்சிருவேன்.
என்ன அடிச்சீங்கன்னா அதை போட்டுருவேன்.
நிஜமாவே நான் கிள்ளி வச்சிருவேன், அடிப்பேன்.
ஆமா, என்ன கிள்ளி வச்சாரு, அவரே ஒத்துக்கிறாரு வாய்ப்பு. நீங்க கிள்ளி வச்சீங்கன்னா இன்டர்வியூக்கு முன்னாடி.
அப்படியா? நான் வீடியோ ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா?
இருக்கு இருக்கு,
நடக்காதெல்லாம் இந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு பாருங்க.
பொய் சொல்லக்கூடாது.
என்ன இப்போ புதுசா ஒரு சிரிப்பு சிரிச்சது.
ஐயோ, இந்த இன்டர்வியூ நான் அவரு சிரிச்சதுங்க.
ஃபர்ஸ்ட் டைமா ஒரு இன்டர்வியூல கேள்வி பதில் விவாதம் இது எல்லாத்தையும் தாண்டி வெறும் சிரிப்பு மட்டுமே இருக்கும் அப்படின்னா இந்த இன்டர்வியூ தான்.
எஸ் எஸ்,
ஆமா,
ஏன்னா வெறும் சிரிப்பு மட்டும்தான் இந்த இன்டர்வியூல இருக்கு.
இந்த படத்துல சோஷியல் மெசேஜ் இருக்கு.
இந்த படத்துல சோசியல் மெசேஜ் இருக்குன்னு சொல்லும்போது ஏமா சிரிக்கிற?
இல்லை சிரிப்போட சோஷியல் மெசேஜ் இருக்குன்னு சொல்றாங்க.
எக்ஸாக்ட்லி.
ம்,
ஸோ என்ன மாதிரி
எஸ், சிரிப்புடன் கலந்த சோசியல் மெசேஜை
சோஷியல் மெசேஜ் வேண்டுமா? ஜூன் 14ஆம் தேதி முதல் நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா.
நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா.
ஓகே, என்ன சோஷியல் மெசேஜ் இருக்கு? நான் என்ன பேஸ் பண்ணியிருக்கு?
நாங்க இப்படி கத்துனது, நாங்க இப்ப கத்தி சொன்னதுக்கு உங்க மொத்த ரியாக்ஷன் இவ்வளவுதானாமா?
அதை சொல்லிட்டா கதையே ரிவீல் பண்ற மாதிரி ஆயிரும்.
ஓகே.
அதான் இப்போ என்னன்னா, படத்தில் வந்து பயங்கர ஜாலியான பல விஷயங்கள் இருக்குது. இன்டர்நெட் பற்றின விஷயங்கள் இருக்குது. இன்டர்நெட் தெரியாதவங்களுக்கு கூட பல நகைச்சுவைகள் இருக்குது. இன்டர்நெட் தெரிஞ்சவங்களுக்கு மட்டுமே சில நகைச்சுவைகள் இருக்குது. பொலிட்டிக்கல் சட்டையர் இருக்குது. எல்லாமே ஒவ்வொரு பார்ட்டாக இருக்குது. ஆனால் படத்தினுடைய கடைசி 30 நிமிஷம் பயங்கர கிரிப்பிங்கான, எல்லாருக்கும் நல்ல எமோஷ்னலாக கனெக்ட் ஆகக்கூடிய, நம்மளை நாமே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு மெசேஜோட படத்துலேருந்து வெளில போகிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது.
ஸோ இந்த படம் முழுக்க வந்து ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸ் தான் இருக்காங்க. அது புதுசு புதுசாக வர எல்லாருமே வந்து ப்ளூமிங் ஆர்டிஸ்ட் எல்லாருமே. ஸோ எப்படி இருந்தது ஃபுல் செட்டுமே? Because நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் வச்சு பண்ணுறதுக்கும் நம்ம வந்து கற்றுப்போம் இல்லையா, ஒரு விஷயமா நம்ம பண்ணி நம்ம டக்குன்னு போய் கேமரா பார்ப்போம், நல்லா இருக்கு.
ஈக்குவலாக எக்ஸ்பீரியன்ஸ்ட் அண்டு புது ஃப்ரெஷர்ஸ். இப்போ நான், ராம் நிஷாந்த், சித்து, அயாஸ் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் ஒரு பக்கம், ரியோ, நாஞ்சில் சம்பத் சார், மயில்சாமி அண்ணன், ராதா ரவி சார், இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்டு மக்கள் இன்னொரு பக்கம்.
சிரிக்கிறீங்க.
நீங்க சொன்ன மற்ற 3 பேரோட கேட்டகரியில நான் வர்றேன்.
So அவங்கெல்லாம் ஒரு பக்கம், அவங்கெல்லாம் ஒரு பக்கம், நம்ம ஒரு பக்கம்.
I'm very proud of it. I'm very proud of it.
ஸோ இப்படி யங்ஸ்டர்ஸும் எக்ஸ்பீரியன்ஸ்டும் சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு இடமா அதை மாற்றணும். ஏன்னா வெறுமனே நம்மளே இருந்துட்டா நம்ம ஃப்ளேவர் வந்துடும். அவங்க இருந்தாங்கன்னா அவங்க நிறைய விஷயம் நமக்கு சொல்லுவாங்க. எப்பயுமே எக்ஸ்பீரியன்ஸும் அந்த இளரத்தமும் சேரும் பொழுது வேற ஒரு விஷயம் கிடைக்கும் இல்லையா? அந்த மேஜிக் தான் அந்த படத்தில் நீங்கள் பார்க்கவே போறீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் ஆன் ஸ்க்ரீன்ல, பெரிய ஸ்க்ரீன்ல ஹீரோயின் கூட ரொமான்ஸ் பண்ணீங்க, சீரியல் ரொமான்ஸ் பண்ணிருப்பீங்க. இப்போ வந்து மூவில ரொமான்ஸ் பண்றீங்க.
இல்லை, மீனாட்சி கூட பண்ண ரொமான்ஸ்.
படத்துல சீரியஸான மெசேஜ்னு சொல்லும் போது சிரிக்கிற, சீரியல்ல ரொமான்ஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு சிரிக்கிற, இதெல்லாம் நான் எப்படி எடுத்துக்கிறது?
ஐயோ நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்தாலே எனக்கு சிரிப்பு. ரெண்டு பக்கம் உட்காந்துருக்கீங்களா? அதனால தான். சரி சொல்லுங்க, ரொமான்ஸ்.
மூக்கு வேர்த்திருக்கு, தொடச்சுக்க.
ஓகே,
நீ சிரிச்சு சிரிச்சு இங்க பாரு, எனக்கு வேர்க்கல. இந்த பொண்ணு சிரிச்சதுல எச்சி தெரிச்சிருச்சு, அதுல இப்படியா இருக்கேன் நான்.
என்ன இந்த டைரக்ஷன்லையா?
ஆமாம்மா, நீ இப்படி சிரிக்கிறல்ல, அதனால அப்படியாவது.
வெளுத்து போடுவோம் உங்களை. சொல்லுங்க, ரொமான்டிக் சீன் தான் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் எப்படி அந்த பொண்ணுக்கு தமிழே வேற தெரியாது, எப்படி நீங்க பண்ணீங்க, கோப்ப பண்ணி?
அனைத்திற்கும் காரணம் எனது இயக்குனர் கார்த்திக் வேணுகோபால் மட்டுமே. எல்லா ரொமான்ஸ் சீக்வன்ஸும் எப்படி இருக்கணுன்றதை அவர் வந்து ஹீரோயின் கூட நடிச்சு காமிச்சிருவாரு. அதுக்கப்புறம் நான் நடிப்பேன். ஹீரோயினுக்கு வந்து ப்ராப்பரான எக்ஸ்பிளனேஷன் அவரே கொடுத்துருவார். அவரும் சுனித்துன்னு ஒருத்தர் இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ராப்பராக டயலாக் எக்ஸ்பிளனேஷன், சீன் மூடு என்ன எல்லாத்தையுமே அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஸோ கரெக்டாக அவங்கள இது பண்ணுருவாங்க, மோல்ட் பண்ணுருவாங்க அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ பண்ணிட்டாங்க.
ஹீரோயின் இருக்காங்க, லவ் இருக்கு, பட் நம்ம ரொம்ப இன்டென்ஸான ரொமான்ஸ்.
பட் ஆனால் ரொமான்ஸ் இருக்காது.
Okay super. And இந்த படத்தோட டைட்டில் ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அண்ணாவோட சூப்பர் டியூலக்ஸ் வந்து, அது யார் பண்ணாங்க?
Super deluxe deluxe
Super deluxe.
deluxe மெத்தைகள்
Okay,
deluxe deluxe deluxe. ஜாலியா இருக்கு இந்த இன்டர்வியூ நிஜமாவே.
super deluxe தான்.
ஆமா, நீ வேணா அப்புறமேட்டு போய் போட்டு பாரு, ஒரே சிரிப்பா இருக்கும்.
ஊரே சிரிக்க போது பார்த்து நான்.
சிரிப்பா சிரிக்குதுன்னு சொல்லுவாங்க கீழே வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட். அது 130 பேர் லைக் பண்ணிருப்பாங்க.
ஓகே சொல்லுங்க அண்ணா, யார் அந்த வாய்ஸ் பேசுனாங்க அந்த சூப்பர் டியூலக்ஸோட இது?
எந்த வாய்ஸ்? ஹே it's மீயா.
யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு கேள்வி கேட்டிருக்கு பிரதர்ஸ், அதுக்கு சாக்கு வேற கொடுக்குது பாருங்க.
இல்ல எனக்கு சத்தியமா தெரியல, எனக்கு சத்தியமா தெரியல. லைட்டா விஜய் சேதுபதி அண்ணா வாய்ஸ் மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நான் கேட்டேன்.
லைட்டா இல்லை, ஃபுல்லாவே நான் அது நான் அப்படியே பேசிடுவேன்.
நீங்க பேசுங்க.
பிரதர் விஜய் சேதுபதி நான் வாய்ஸ் மிமிக்ரி பண்ணேன்னு சொல்லுங்க, நம்புவோம்.
உனக்கு தெரியாதா?
அந்த பக்கம் திரும்பி கேளு.
ஆமா, விஜய் சேதுபதி அந்த வாய்ஸ் நான் மிமிக்ரி பண்ணேன். அதுல என்ன சத்தியம்லாம் கேக்குது?
சத்தியமா? சரி பேசிக்காமீங்க, ரெண்டே ரெண்டு லைன் அதுல
சொல்ல
வீடியோ ஆதாரம் இருக்கு. வீடியோ ஆதாரம் இருக்கு.
வீடியோ ஆதாரம் கூட இருக்கு நான் பேசுனதுக்கு.
அதை கொடுங்களேன், நான் போடுறதுக்கு யூஸ் ஆகும்.
இங்க பாருங்க,
ம்,
என்னடா இங்க பாருங்க, எவ்வளவு பிரம்மாண்டமா உட்காந்துருக்காரு பாருங்க அண்ணன்.
அண்ணா கொஞ்சம்
உங்க டெடி பேர் இருங்க, இங்க பாருங்க, உங்க டெடி பேர் பாருங்க, உங்க டெடி பேர் பாருங்க.
ஆமா, டெடி பேரை சேர்லலாம் தூக்கி வைப்பீங்கல்ல வீட்டில்.
அப்படிதான் இருக்கும். சரி அதே மாதிரி இப்போ ரெண்டு டைலாக் பேசுங்க பார்க்கலாம்.
என்னடா ப்ளே ஆக மாட்டேங்குது?
போட்டோ எடுத்து
அந்த இதுல இருந்து ஒரு டீ கடையில இருந்து பாட்டை போட்டு ஆஹான்னு சொன்னா எப்படி?
மண்ணாங்கட்டியாவது.
இப்போ அந்த வீடியோ பார்த்து தான் அவருன்னு நீங்க கண்டுபிடிக்கிறீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றேன், ப்ளே பண்ணுங்க. இது எதுலேயுமே வந்தது இல்லை, இது வரலையும்.
சத்தியமா இது நான் தான் வச்சுப்பேன். நான் போகும்போது வழியில.
உன் பேர் என்னம்மா? நான் மறக்கவே கூடாது.
சுவாதி கிருஷ்ணன்.
சுவாதி கிருஷ்ணன்.
இது தனியாக ஓடிட்டு இருக்கு. நான் அச்சோ
ஐயோ தனியாக ஓடுதா?
நீயும் தனியாதாம்மா எங்கேயோ வாழ்ந்துகிட்டு இருக்க. அந்த வீடியோல பேசுனது அவருன்னு இப்பதான் உனக்கு தெரியுது.
அது தனியாக ஓடிக்கிட்டு இருக்காங்க.
சரி, அது ஒரு ரெண்டு லைன் நீங்க பேச.
எங்கம்மா ஜெயில இருந்தியா?
ம் சரி, நீங்க சொல்லுங்க. அந்த ரெண்டு, அதுல ரெண்டு லைன் பேசிக்காமீங்க இப்போ. சிரிக்காம பேசுங்கண்ணா.
எப்படி இருக்கு? இப்படித்தானே இருக்கும் எங்களுக்கும். ஒரே ஒரு செகண்ட் சிரிச்சதுக்கே எப்படி சிரிக்காம பேசுங்க.
நல்லா டீப் பிரீத் எடுத்துக்குமா.
ஓகேவா?
ம்.
ஓகே. எப்பவுமே உங்களோட காம்பினேஷன் தான் ஹிப்ஹாப் தமிழானா இல்லையா? அவங்களோட காம்பினேஷன்
எப்படி நாங்க 130 படம் பண்ணியிருக்கோமா?
எப்ப எத்தனை படம் பண்ணிருக்காங்க?
இல்லைண்ணா, அவங்க தானே உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குல்ல அப்படி சொன்னேன்.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க. ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் ஹிப்ஹாப் தமிழா.
இல்ல இப்போ உங்களுக்கு என்ன கலாய்க்கணும்? ஓகே, ஸோ எல்லாருமே என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா அவங்க தான் மியூசிக் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த படத்துல வந்து அவங்க போடல. அதுக்கு
நாங்களும் அதான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம்.
நீங்க எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கீங்கன்னா அப்ப நாங்க எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போம், அவர் எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாரு.
ம்
எக்கச்சக்கமான கமிட்மெண்ட் இருந்ததுனால அவரால் இதை எடுக்க முடியாம சூழல் உருவாச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வேற ஹண்ட்டுக்கு போனோம். அந்த ஹண்ட்ல இமான் மாதிரி ஒரு யங்ஸ்டர் தேடினோம். இமான் சார் மாதிரி மியூசிக் பண்ணக்கூடிய யங்ஸ்டர் அப்படி ஷபீர் அவர்களை பார்த்தோம். ஸோ அவரை எடுத்தோம். இன்னைக்கு தர லோக்கலாக இறங்கி சூப்பராக பண்ணியிருக்காரு.
சூப்பர். நான் ஆல்ரெடி இந்த கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன ஃபியூச்சர் ரோல்ஸ் பண்ணால் நீங்கள் வந்து ஒரு நல்ல கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆகும்னு சொல்லிருக்கீங்க என்கிட்ட.
எஸ், மணிவண்ணன் சார் மாதிரி ஒரு
நல்ல நீங்கள் வந்து ஃபியூச்சரில் இந்த மாதிரியான ரோல்ஸ்
ஏ என்கிட்டயா? நான் சும்மாவே இருந்தேன். சொல்லுமா.
ஃபியூச்சரில் இந்த மாதிரியான ரோல்ஸ் பண்ண எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது. Because நிஜமாவே ஜோக்ஸ் அப்பார்ட் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஆர்டிஸ்ட், நல்ல ஆங்கர் கூட. சத்தியமாக சொல்கிறேன், ஏன் சிரிக்கிறாங்க அவங்க?
ஜோக்ஸ் அப்பா.
நான் நிஜமாக சொல்கிறேன்,
ம்
ஏன்டா சிரிக்கிற?
நல்ல ஆர்டிஸ்ட், வெளுத்து
ம்
அவங்களே சிரிப்பாங்க சொல்லிட்டு.
போடுவேன்.
இல்லை, அவங்க ரசிச்சு சிரிக்கிறாங்க.
ரசிச்சு தாங்க சிரிக்கிறேன், நல்லா இருந்துச்சு.
இல்ல சொல்லிட்டு அவங்களே சிரிப்பாங்க பிரதர். நான் அதுக்கு தான் வெயிட் பண்றேன்.
இல்லை, நான் சிரிக்க மாட்டேன்.
சொல்லுமா.
நான் சத்தியமாக சிரிக்க மாட்டேன்.
இந்த மாதிரியான படங்கள் வேணும், இப்படி ஒரு ஹீரோவா நான் வரணும், அந்த மாதிரி எந்த விதமான ஆசையும் கிடையாது.
ஏதாவது ஒரு படத்தை ரீமேக் பண்ணணும்னா என்ன படம் பண்ணுவீங்க?
ரீமேக் பண்ணணும்னாவா? எனக்கு அர்ஜுன் ரெட்டி ரீமேக் பண்ணா அதுல நடிக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது.
அதை ஏற்கனவே நடிச்சுக்கிட்டு இருக்காங்களே,
அது ஏற்கனவே எடுத்துட்டாங்க. எஸ், அதை ஏற்கனவே எடுத்துட்டாங்க.
தயவு செஞ்சு அதை நீங்கள் நடிக்கிறீங்களா ப்ளீஸ்?
அதை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க.
எனக்கு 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 எப்பிக்கா ஒரு படம், இந்த படம் வந்து தமிழ்ல ரீமேக் ஆச்சுன்னா கண்டிப்பா நான் நடிச்சே தீரணும்னு யோசிக்கிறது பர்ஃபி.
பர்ஃபி
பர்ஃபி
பர்ஃபி ரீமேக் ஆச்சுன்னா அந்த பர்ஃபில நான் நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
நான் வேணா டைரக்ட் பண்ணிட்டா?
ம் வேண்டாம்.
இல்லை, அவர் ஹீரோ நடிக்கிறதே ரிஸ்க்கு, நீங்கள் டைரக்ட் பண்ணுறன்றது இன்னும் பெரிய
ஏ, அப்பெல்லாம் சொல்லக்கூடாது. நிஜமாவே நல்ல ஆர்டிஸ்ட் தான். நான் சும்மா சிரிச்சுட்டே இருக்கிறதுக்காக அவர்கிட்ட சொல்லலாமா?
நிஜமா. இல்லை, அவர் ஓகே, நான் உங்களை சொல்கிறேன்.
பரவாயில்ல, ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இதுக்கு மேலே போனால் நானும் சிரிச்சுட்டே தான் இருப்போம். கண்டிப்பாக 2-3 பேர் எதுவும் பேசவே மாட்டோம். அப்படி இன்டர்வியூ வந்து முடிச்சுக்கலாம். ஓகேவா?
இப்போ இவ்வளோ நேரம் மட்டும் என்ன வாழ்ந்துச்சு?
அதுதான்.
ஏய், சிரிச்சதெல்லாம் எடிட் பண்ணிட்டு பார்க்கும்போது இன்டர்வியூ 2 நிமிஷம் தான் இருக்கும்.
எஸ்.
ஆனால் எவ்வளோ நிமிஷம் தான் இருக்கு?
ம் ம்
சாய்பாபா கர்த்தரே. ஓகே,
கேட்டாங்க.
சாய்பாபா கர்த்தர் செம்ம காம்பினேஷனுங்க இது. நீங்கள் மிஸ் பண்ணவே முடியாது.
ஒரே டிவைன் இன்டர்வியூ.
சாய்பாபா கர்த்தர் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
நான் ஓகே.
நான் ப்ளீஸ்.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து சிரிச்சு சிரிச்சு இன்டர்வியூ வந்து ஃபுல்லாக சிரிப்பாகவே போயிடுச்சு. ஆனாலும் வந்து thank you so much Riona. நிஜமாவே நீங்களோட பெரிய பெரிய இன்ஸ்பிரேஷன். ஸ்டார்டிங் இல்லை, நிஜமா ஜோக்ஸ் அப்பார்ட் இல்லை, நான் நிஜமா சொல்லி ஆகணும்.
கடைசியிலேயாவது சொன்னியே.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் உங்க சுட சுட சென்னை பார்த்து தான் நானும் ஆங்கரிங் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு எனக்கு நிஜம் நான் ஸ்கூல் டைம்ல பார்த்து எனக்கும் ரொம்ப ஆசை வந்துச்சு நிஜமாவே.
ஸ்கூல் டைம்லே. அது சொல்லுமா, ஸ்கூல் டைம்ல.
எனக்கு அப்போலேருந்தே உங்க மேல ஒரு கிரேஸ் இருக்கும். நான் லீவ் போட்டுலாம் வந்து உங்க ஷோ பார்த்துருக்கேன். அப்போ எவ்வளோ கிரேஸ் இருந்திருக்கும். எஸ்,
நடுவுல குறைஞ்சாலும் இப்போ அது அதிகமாயிருச்சு இல்லையா?
இல்லை, இப்போ நிஜமாவே அவரை நேர்ல பார்த்ததுக்கு அப்புறம் ரியோனா பேக் டு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கண்டிப்பா நிறைய நல்ல படங்கள் நீங்க பண்ணணும்.
இத்தனை நாளா எங்க போயிருந்தேன்?
நான் இத்தனை நாள் சுட சுட சென்னை பார்க்கலண்ணா. ஓகே, அண்ட் டெடி பேர் அண்ணா, always you are my favourite. And நான் நீங்கள் இன்டர்வியூ தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் மேலும் நீங்கள் நினச்ச மாதிரி நிறைய கேரக்டர் ஆர்டிஸ்ட் ரோல் பண்ணும். நீங்களும் வந்து மேலும் மேலும் நிறைய படங்கள் பண்ணி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் சூப்பர் டூப்பராக வரதுக்கு ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் கலக்கல் டீம் சார்பா.
Thank you so much.
அதுக்கெல்லாம் முன்னாடி ஜூன் 14 நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா தேட்டரில் வரப்போகுது. குடும்பங்களோட நண்பர்களோட எல்லாருமா சேர்ந்து போய் பார்க்குற மாதிரி ஒரு படத்தை உருவாக்கி இருக்கோம்னு நம்புகிறோம். ஸோ இது எங்களுக்கு மட்டும் இல்லை, இன்டர்நெட்ல இருந்து அடுத்தடுத்து படம் பண்ணக்கூடிய அத்தனை பேருக்குமான ஒரு நல்ல ஸ்டார்ட்டாக இருக்கும். உங்களுடைய ஆதரவோட நன்றி.
வெற்றி நடை போடுகிறது.
வெற்றி நடை போடுகிறது, போடும்.
சன் மியூசிக்ல பார்த்துட்டு யாராவது என்னை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த புள்ள சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு அப்படிலாம் தோணுது. சன் மியூசிக்கு அதுக்கப்புறம் இப்போ
சீரியஸாக நிறைய பேர் மிஸ் பண்றாங்க உங்களை. ஈவன் மீ திருப்பி ஷோ பண்ணீங்கன்னா நான் உளுந்து உளுந்து பார்ப்பேன்.
நீங்க போங்க, சன் மியூசிக் ரியோ அங்கதான் இருக்கான், இந்த படத்துல இருப்பான். நெஞ்சமுண்டு நேர்முண்டு ஓடு ராஜா ஜூன் 14 முதல்.
கலக்கல் சினிமா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கலக்கல் சினிமா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
டிங்.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணுங்க. குலுக்கல் முறையில் டிக்கெட்டும் கொடுத்தாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சுட்டு பிடிக்க ஒருத்தர் படத்தில் நடித்த இயக்குநர்களின் பெயர் என்ன? Option A Suseenthiran Ram Prakash Rayappa, option B Ram Prakash Rayappa Mysskin, option C Mysskin Suseenthiran, option D Sasikumar Samuthirakani. So இதுலேருந்து எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்துட்டு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட் வந்து கொடுப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.